ராகியை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான சாஃப்டான ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி இதை பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகியை வந்து எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வந்து ராகி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 4-5 டைம் கழுவிடணும். ஏன்னா அந்த ராகியில் கொஞ்சம் தூசு அந்த மாதிரிலாம் இருக்கும். நல்லா ஒரு 5-6 டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு 6 மணி நேரம் ஊறினா போதும். நான் மதியம் வந்து ஊற வச்சேன். இப்போ நைட்டு வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு இந்த ஆப்பத்துக்கு மெயினாக நமக்கு வந்து தேங்காய் வந்து தேவைப்படும். அந்த தேங்காய் தண்ணியுமே தேவைப்படும். ஸோ அதுக்காக ஊற வச்ச ராகியை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கோகோனட் உடச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு கப் அளவுக்கு சோறு வந்து சேர்த்துருக்கேன். மதியம் ஆக்கின சோறு. அது கூடயே அந்த தேங்காய் தண்ணியவும் வந்து ஊற்றிட்டு நல்லா அரைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா வேறு எந்த தண்ணியுமே சேர்க்கலை, தேங்காய் தண்ணி தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். தேங்காய் இல்லைன்னா நீங்கள் இளநீ தண்ணி கூட வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சிட்டு உப்பு போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ காலையில் நம்ம எடுத்து பார்த்தோன்னா நல்லா இந்த மாதிரி மாவு பொங்கி புளிச்சு வந்திருக்கும். மாவு பார்க்கையிலே தெரியுதுல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல. ஆப்பம் சுடுறதுக்கு மாவு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கணும். அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஆப்பச்சட்டியை ஹீட் பண்ணிவிட்டு ஆப்பம் வந்து ஊற்றிக்க வேண்டியதான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சாஃப்டாக வேணும் அப்படின்னா பேக்கிங் சோடா கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கல. நார்மலாக இந்த மாதிரி தான் வந்து அரைச்சி ட்ரை பண்ணேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.